அதாவது நோயெல்லாம் குணப்படுத்துறது ரொம்ப ஈஸி. எப்படின்னா, உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, உடல் உழைப்பு, உறவுகள், நண்பர்கள் இருக்கணும். அதுபோல் ஒரு கணவன் மனைவி இந்த உறவு கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். நண்பர்கள் இருக்கணும். அதாவது தனிப்பட்ட முறையில் நீ பேசக்கூடிய நண்பர்கள் இருக்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் உன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நண்பர்கள் இருக்கணும். அதுபோல் மனைவி, கணவன் மனைவி, அதுவும் உறவாடுகிற கணவன் மனைவி. நிறைய கணவன் மனைவி பேசினாலே சண்டை தான் வரும். அது நோய்களை தான் தரும். அந்த மாதிரி உறவுகள் இருக்க வேண்டும். அப்புறம் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி இருந்துட்டா ஒரு போர்க்குணத்தோட இதான் போரிடுவதற்கான ஒரு வழிமுறை. சும்மா நம்ம எனக்கு யாருமே கிடையாதுங்க, நான் தனியாக தான் இருக்கேன், அப்புறம் நான் உடற்பயிற்சியும் செய்ய மாட்டேன், ஊட்டச்சத்து உணவுகளையும் திங்க மாட்டேன், இப்படி உடல் உழைப்பில் ஈடுபட மாட்டேன், ஏன் நோயை நான் குணப்படுத்தணும் அப்படின்னா நீ மருந்து உடனே மருத்துவரை தேடி ஓடுவ நீ. அப்போ நோயை குணப்படுத்தணும்னா மருந்துகளோட உதவியும் எடுத்துக்கோ, நீ மருத்துவரின் உதவியும் பெற்றுக்கொள். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, உடல் உழைப்பு, அதோட உறவுகள் ரொம்ப முக்கியம். அப்புறம் இயற்கையான ஒரு இடத்துல போய் வாழணும். சென்னையிலலாம் வாழக்கூடாது. சென்னையில் வாழ்ந்தால் நோய் குணமாகாது. சென்னை மாநகரங்களில் வாழக்கூடாது. அந்த மாதிரி இயற்கையான இப்படி ஒரு போர்க்குணம், இதை இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்போடு நீ அந்த நோய்களை எதிர்கொள்ளும் போது நோய்கள்லாம் காணாமல் போயிருங்க. இன்னொன்று மிக முக்கியமானது, நோய்களை குணப்படுத்த வெறும் மருந்து, உணவு கட்டுப்பாடு மட்டும் போதாது. உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, அந்த உடல் இயங்குகிற திறனை அதிகப்படுத்தும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எப்போ தாழ்வு மனப்பான்மை வரும் அப்படின்னா, என்னால் நடக்க முடியாது, ஓட முடியாது, உட்கார முடியாது, எழுந்திருக்க முடியாது, அப்படி ஒரு வேலை செய்ய முடியாதுங்கிற உணர்வு வருதில்ல. உடம்பு வலிக்குது, அங்கே வலிக்குது. இந்த உடம்பை பார்த்து நீங்கள் வந்து பயந்தீங்கன்னா அது உங்களை பயம் காட்டும். அதனால் உடம்பை வேலை வாங்கணும். உடம்பை வந்து உங்கள் கீழே வேலை பார்க்குற ஒரு ஆளாக வச்சுக்கிட்டு உடம்பை வேலை வாங்கணும். உடம்பை வேலை வாங்கி நட, போ, 2 கிலோமீட்டர் நட, போய் உடல் உழைப்பில் ஈடுபடு, வீட்டில் உள்ள வேலைகளை செய், அப்போ உடற்பயிற்சி பண்ணு, யோகாசனம் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணுன்னு வேலை வாங்கணும். இந்த அப்படி உணவு கட்டுப்பாடு, சோறெல்லாம் உனக்கு கிடையாது, காய்கறிகளும் பழங்களும் கீரைகளும் கிழங்குகளும் பயிர்களும் பருப்புகளும் கடலைகளும் காளான் தான் உன் உணவு, அதை நீ உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடம்பை வேலை வாங்கணும்னு வச்சுங்க, சும்மா நோயெல்லாம் காணாமல் போயிடுங்க. ஸோ இதுக்காகவா நம்ம பயந்தோம்? அது மாதிரி நோயை குணப்படுத்துறதுக்கு உங்கள் மருத்துவர் சொல்கிற மருந்து மாத்திரைகளையும் சாப்பிட்டுக்கோங்க, உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடிங்க. மருந்து ஒழுங்காக வேலை செய்யணும்னா உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். பத்தியம்னு சொல்லுவாங்கள்ல. ஏன் நோயை குணப்படுத்த முடியலன்னா, இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மருத்துவர்கள் இருந்தும் ஏன் நோயை குணப்படுத்த முடியலன்னா, நோய்களுக்கு காரணமான உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார்கள். நோய் வந்ததுக்கு காரணமே இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய். அப்புறம் அந்த நோய் வந்த பிறகு மருத்துவம் பெறும்போது இதையே சாப்பிட்டுட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் மது அருந்தியதால் மஞ்சக்காமலை வந்துச்சு. மஞ்சக்காமலை வந்துச்சு. அப்போ வந்து அந்த மஞ்சக்காமலையை குணப்படுத்துறதுக்காக மருத்துவர்கள் முயற்சி பண்ணுறாங்க, மருந்து கொடுக்குறாங்க. ஆனால் அவர் மது அருந்தி கொண்டே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவருடைய நோயை எப்படி குணப்படுத்த முடியும்? கோடிக்கணக்கான மருத்துவர்கள் ஒன்று கூடினால் கூட ஒருவர் மது அருந்துவதை நிறுத்தாவிட்டால் அவர் அந்த மருத்துவர்களின் மருத்துவம் இவருக்கு குணத்தை தராது, ஆரோக்கியத்தை தராது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதையை, ஒரு கோடிக்கணக்கான மருத்துவர்கள் ஒருத்தருடைய உடம்புல இருக்கிற மஞ்சகாமாலையை குணப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. கோடிக்கணக்கான மருத்துவர்கள் இவருடைய கோடிக்கணக்கான மருத்துவர்களும் உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்க, இவருடைய உடம்புல உள்ள நோய்களை குணப்படுத்தணும், அந்த மஞ்சகாமாலையை குணப்படுத்தணும். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த நோயாளி மது அருந்தி கொண்டே இருக்கிறார், புகைப்பிடித்து கொண்டே இருக்கிறார். அதுதான் அவர் நோய் வந்ததுக்கே அதான் காரணம். ஆனால் அந்த கோடிக்கணக்கான மருத்துவர்கள் ஒன்று கூடி இவருடைய உடம்புல உள்ள மஞ்சகாமாலையை நம்ம நிறுத்தி ஆகணும்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. பண்ணுறதுக்கு ஒரு கதைன்னு சொல்கிறேன். ஆனால் அவர் மது அருந்தி அப்போ எப்படி குணப்படுத்த முடியும்? அதுபோல தான் இந்த உலகத்தில் நோயை ஏன் குணப்படுத்த முடியலன்னா, எப்படி மஞ்சகாமாலையில் இருக்கிறவர் மருத்துவம் பெற்றுக்கொண்டே மது அருந்துவதை நிறுத்தாமல் மருத்துவம் பெற்றுக் கொண்டிருந்தார். கோடிக்கணக்கான மருத்துவர்கள் ஒன்று கூடி மருத்துவம் செய்தாலும் அவருடைய உடம்புல உள்ள மஞ்சகாமாலை குணப்படுத்த முடியாமல் அவர் இறந்து போனார். அதுபோல மனிதர்களுக்குடைய நோய்கள், சுகர் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு, தைராய்டு, புற்றுநோய் எல்லாமே வந்துருச்சு. வந்தாலும் இவர்கள் தொடர்ந்து அரிசி, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாம் வந்துருச்சு. இந்த உணவுகளை இதெல்லாம் வர்றதுக்கு காரணமான இந்த உணவுகளையும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அரிசி, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், இந்த உணவு தான் நோய் வந்ததுக்கே காரணம். அப்புறம் நோய் வந்த பிறகும் இவங்க அதே தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, மருந்துகளையும் சாப்பிட்றாங்க. அதனால தான் நோயை குணப்படுத்த முடியல. உலகத்தில் கோடிக்கணக்கான பல கோடி மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ஒன்றிணைந்து மருந்துகளை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு மருந்து அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அது உலகம் முழுக்க போகும். அப்போ கோடிக்கணக்கான மருத்துவர்களின் முயற்சியில் தான் இன்றைக்கி நோய்களை குணப்படுத்த முடியும். ஆனால் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, நோய்களுக்கு காரணமான உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே மருத்துவத்தை பெறுகிறார். அதனால தான் அந்த மருத்துவம் வந்து தோற்று போய் கொண்டே இருக்கிறது. எப்படி மஞ்சகாமலையில் இருக்கிறவங்க மது அருந்துவதை விடாவிட்டால் கோடிக்கணக்கான மருத்துவர்கள் ஒன்று கூடி முயற்சி செய்தாலும் அவருடைய உடம்புல உள்ள மஞ்சகாமலை நிறுத்த முடியாது. அதனால் அவர் மது அருந்துவதை நிறுத்திவிட்டால் ஒரு மருத்துவரே போதும் அவர் உடம்புல உள்ள நோயை குணப்படுத்துறதுக்கு. கோடிக்கணக்கான மருத்துவரே வேண்டாம். இன்னும் சொல்லப்போனால் உணவு கட்டுப்பாடு இதெல்லாம் கடைபிடிச்சா மருத்துவரே இல்லாமல் கூட அவர் தன்னை குணப்படுத்திக் கொள்ள முடியும். அப்படித்தான் இந்த உலகம் வந்து நோய்களால் வந்து ஏன் அவஸ்தைப்படுதுன்னா, உணவு கட்டுப்பாடு கிடையாது, உடற்பயிற்சி செய்கிறது கிடையாது, உறவுகளில் சண்டை போடுறது, பகைமை, பழி உணர்ச்சி இதெல்லாம் வச்சுக்கிட்டா என்னாகும், நம்ம நோய்கள் இன்னும் அதிகரிக்கும். அதனால் மனதை அமைதியாக, மகிழ்ச்சியாக, நல்ல எண்ணங்களோடு வைத்துக்கிட்டு இருக்க வேண்டும். பகைமை தேடி ஓடக்கூடாது. இதுதான் நோய்களை குணப்படுத்துறது. நோய்களை அடித்து விரட்டலாம், சும்மா ஓட்ட விட்டு விரட்டலாம் நோயெல்லாம். சும்மா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் அதை பார்த்து பயந்தீங்கன்னா அது உங்களை பயமுறுத்தும். அதை பயமுறுத்த கற்றுக்கோங்க. உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, உறவுகளில் ஈடுபாடு. எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு ஓடக்கூடாது. 8 மணி நேரம் வேலை செய்யணும் பணத்திற்காக. மீதம் உள்ள நேரமெல்லாம் குடும்பத்தோட, குழந்தைகளோட, நண்பர்களோட ஃபோன்லேயோ நேர்லேயோ பேசுங்க. மனைவியோட, கணவனோட உறவாடுவதற்கான நேரம். வீட்டில் வந்த உடனே 8 மணி நேரம் வேலை, வீட்டுக்கு வந்த உடனே சமைக்கிறதுல போய் தீவிரமாக பண்ணிகிட்டு இருக்கு, நேரத்தை வேஸ்ட் பண்ணுற 3 மணி நேரம் 4 மணி நேரம் அப்படிலாம் பண்ணக்கூடாது.
வீட்டுக்கு வந்தா ஹாயா இருக்கணும். அப்பதான் உறவுகள் இனிக்கும். வீட்டுக்கு வந்தாலும் மாடு மாரி கடினமா உழைச்சிங்கன்னா, அப்போ அந்த பெண் வீட்ல பெரும்பாலும் பெண்கள் தான் இந்த வேலைய செய்றாங்க. அப்போ அவங்க அவங்க கண்ல கோபம் வந்துரும். யார பார்த்தா அப்ப சண்டைகள் வரும். கணவனோட சண்டை போய் யார்ட்டயாவது சண்டை இழுக்கணும் அப்படின்னு. ஏன்னா, இந்த சமூகம் தானே நம்மள இப்படியெல்லாம் வேலை வாங்குது. இப்படியெல்லாம் சமைக்கிற அடிமைகளாக மாற்றியது அப்படிங்கும்போது, சமூகத்தின் மேல அந்த பெண்களுக்கு கோபம் வரும். குடும்பத்தின் மேல, ஆண்களின் மேல கோபம் வரும். அப்போ சண்டைகள் வரும். பெண்கள் வீட்ல கடினமா உழைச்சாங்கன்னா, ஆண்கள் மட்டும் ஹாயா உட்காரணும். அது மாரி இருக்கணும். ஹாயாவும் இருக்கணும், சோம்பேறியாவும் இருக்கக்கூடாது. எளிமையான வேலைகள செய்யணும். அவங்கவங்க வேலைய அவங்கவங்க செய்யணும். செஞ்சாக்கா, அந்த குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும். இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை மூலமா நோய்கள நம்ம ஓட விட்டு, ஓட விட்டு, ஓட ஓட விட்டு அடிக்கலாம். விரட்டி அடிக்கலாம். அந்த சனியன, நோய் என்கிற சனியன அடிச்சு விரட்டலாம்.